ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளர்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
ஈரோடு கிழக்கு சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் Chandrakumar 91,558 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அவர் 1,15,709 ஓட்டுகள் பெற்றார். எதிர்த்து நின்ற நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதா லட்சுமிக்கு 24,151 ஓட்டுகள் கிடைத்தது. நோட்டாவுக்கு 6,109 ஓட்டுகள் விழுந்துள்ளன. வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை தேர்தல் அதிகாரிகள் வழங்கினர். அவரது வெற்றியை திமுகவினர் கொண்டாடினர். ஈரோடு கிழக்கில் கடந்த முறை நடந்த இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற காங்கிரசின் EVKS Elangovan 1,10,156 ஓட்டுகள், அதாவது 64% ஓட்டுகள் பெற்றிருந்தார். அவரை விட திமுகவின் Chandrakumar கிட்டத்தட்ட 75% ஓட்டுகள் பெற்றுள்ளார். இடைத்தேர்தல் வெற்றி அடுத்து வரும் சட்டமன்ற தேர்தலிலும் தொடரும் என அமைச்சர் Ponmudi கூறினார்.
இதுவரை பெற்ற இடைத்தேர்தல்களை விட அதிக வித்தியாசங்களில் நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற்றிருப்பது மகிழ்ச்சிக்குரிய செய்தி. அந்த அளவிற்கு அவர் மிகப்பெரிய வெற்றியை ஈரோடு தொகுதியிலே, அதுவும் குறிப்பாக எங்களெல்லாம் கூட எந்த அமைச்சர்களும் அங்கே போவானா இடைத்தேர்தலுக்கு, எல்லா இடைத்தேர்தல்னால் எல்லாரும் போவோம். இப்போ அது கூட இல்லாமல் அங்கே இருக்கிற அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சராக இருக்கிற முத்துசாமி அவருடைய தலைமையில் அந்த தொகுதி மக்கள் மட்டுமே பணி செய்து இந்த அளவிற்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது தமிழக முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய சாதனைகளுக்கு கிடைத்திருக்கிற வெற்றி. EVKS Elangovan வாங்கியதே 1,10,156 வாக்குகள் தான் அவர் வாங்கினார். அதை விட இவர் அதிகமாக வாங்கியிருக்கார். அப்போ EVKS Elangovan நிற்கும்போது அதிக வாக்குகள் போலாச்சு. அப்படி இருக்கும்போதே அவர் வாங்கின வாக்கு இது குறைஞ்ச வாக்குகள் போலான வாக்கில் 75% வாக்குகளை இவர் பெற்றிருக்கிறார். நம்முடைய வேட்பாளர் அன்பிற்குரிய சகோதரர் Chandrakumar பெற்றிருக்கிறார் என்பதே மிகப்பெரிய வெற்றி. இந்த வெற்றி இதோடு நிற்காது. தலைவர் 200க்கு மேல் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னார். ஆனால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நடைபெறவிருக்கிற 26 தேர்தலில் 234 தொகுதிகளிலேயும் நம்முடைய திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைமையிலே அமைந்திருக்கிற கூட்டணி தான் வெற்றி பெறும் என்பதை இந்த ஈரோடு தேர்தல் நிரூபித்திருக்கிறது. ஈரோடு தேர்தலிலே எதிர்த்து போட்டியிட்டவர் டெபாசிட்டையும் இழந்திருக்கிறார் என்பதும் உங்களுக்கு தெரியாதது அல்ல. ஆக ஈரோடு தேர்தல் தமிழகத்தினுடைய 26 தேர்தலுக்கு ஒரு முன்னோட்டம் என்றுதான் தமிழகத்து மக்கள் அனைவரும் கருதுகிறார்கள், கழகத்தோழர்கள் அனைவரும் கருதுகிறார்கள்.
சார், இந்த பெரியாரை எதிர்த்தால் தான் டெபாசிட் போயிடுச்சு அவரு. நாம பெரியாரை எதிர்த்து பேசினா தான் டெபாசிட் போயிடுச்சு அவரு சீமான்.
இது அவர் பெரியாரை எதிர்த்து பேசுனது எதுக்காகன்னு உங்களுக்கு தெரியாது தெரியல. பிஜேபி ஓட்டை வாங்கணுங்கிறதுக்காக தான் எதிர்த்து பேசினார். அந்த ஓட்டு வந்ததால் தான் அவர் போன தடவை வாங்கின 12,000 ஓட்டை விட இப்போ கூட ஒரு 11,000 ஓட்டு வாங்கியிருக்கிறாருன்னா பிஜேபிக்காரங்களை ஒரு போட்ட ஓட்டு தான். அதனால தான் அவர் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறாங்கன்னு நாங்கள் அப்போ இருந்தே சொல்லின்னு இருந்தோம். அது இப்போ இந்த ஈரோடு தேர்தலில் நிரூபணமாகிவிட்டது. அதனால தான் பிஜேபி அங்கே நிற்காம இவருக்கு மறைமுகமாக ஆதரவு கொடுத்தாங்க. அவங்க பிஜேபி பாராளுமன்ற தேர்தலில் 13,000 ஓட்டு வாங்கியிருந்தாங்க. அதுங்க இவர் 12,000 ஓட்டு அப்போ இந்த எம்எல்ஏ இதில் எடுத்ததில் வாங்கியிருந்தார். எல்லாம் சேர்த்து கூட அந்த ஓட்டை கூட இவங்களால் முழுசாக வாங்க முடியல. அவரால் எந்த எலெக்ஷன் இல்லாத அளவுக்கு ஒரு 5080 ஓட்டு அந்த நோட்டாவுக்கு போட்டிருக்காங்கன்னா அதை போட்டது அதிமுகவை சார்ந்தவர்களாக தான் இருக்க முடியும் என்று நான் நம்புகிறேன். ஏன்னா பிஜேபிக்காரங்க பூரா இவருக்கு போட்டாங்க ஓட்டு, பெரியாரை ஏற்று பேசுனதால. அந்த பெரியார் இருந்த அந்த மண்ணில் பெரியார் பேசியதற்காக அவருக்கு கிடைத்திருக்கிற தோல்விதான் டெபாசிட்டே போயிருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது.